Three, two, one.
Thiruppavai Sri Andal பாசுரம் இருபத்தைந்தாவது நாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒடித்து வளர தருக்கிலானாயித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அத் அறுத்தித்து வந்தோம் பரிதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: தேவகியின் மைந்தனாக நல்லி நள்ளிரவில் பிறந்தவனே, தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர சென்றவனே. இரவில் பிறந்து அன்றே தேவகியின் மைந்தனாக இரவில் பிறந்து அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர சென்றவனே. அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விருப்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் என்றாள் ஆண்டாள். இதனோட விளக்கம் என்னன்னா, பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான். ஒரு பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் வந்து அந்த பக்தனுக்கு சேவகனாகி விடுகிறான். தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாத பிரகலாதனுக்கு அவனது தந்தை இரண்யனுக்கும் வாதம் நடக்கிறது. யாருக்கு? பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரண்யனுக்கும் வாதம் நடக்கிறது. நாராயணன் இருக்கிறான் என்கிறாயே, உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இரண்யன் கேட்கிறான். பெருமாளுக்கு கை கால் உதறி விடுகிறது. ஏனென்றால் அந்த பக்த பிரகலாதன் என்ன பண்ணுவான், இங்க இருக்கிறான் அங்க இருக்கிறான் அங்க இருக்கிறான்னு சொல்லணும் இல்லையா? அதனால உடனே உலகில் உள்ள எல்லா ஜீவனுக்குள்ளும் அவன் சென்று விட்டான். யாரு? பெருமாள். ஒரு அணுவை கூட அவன் பாக்கி பாக்கி வைக்கவில்லை. ஏன்னா பிரகலாதன் எந்த இடத்தை சுட்டி காட்டப் போகிறானோ என்ற ஒரு பயத்தால் அந்த நாராயணன் ஒவ்வொரு அணுவிலும் போய் நின்றான். பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்கு இருந்து அதிலிருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் இருந்தான் அவன். அவன் தூண் என்று சொல்லவே அங்குள்ள அனைத்து தூண்களிலும் நாராயணன் மறைந்திருந்தான். அதற்குள் நரசிம்மராய் ஒரு தூணை சுட்டி காட்டவே அந்த தூணிலிருந்து நரசிம்மராய் வெளிப்பட்டார் நாராயணன். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயால குணம் படைத்தவர் அல்லவா அவர். நாம் இவற்றையெல்லாம் படித்தாலே போதும், நாம் கண்ணனை அடைந்து விடலாம் என்பது இந்த பாடலின் உட்கருத்தாக அமைந்துள்ளது. மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திப்போமா? அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.